கால்நடை நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் விகே. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எதை பற்றி அப்படின்னா, ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பதிவை பற்றி தான் உங்கள்கிட்ட வந்து நான் வந்து பேச வந்திருக்கேன். அதாவது மழைக்காலங்கள் வந்துட்டாவே வந்து மாடு வளர்க்குறவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து வருமானு கேட்டால் நூறு சதவீதம் வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். அதில் வந்து இந்த மழை அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாவே மாட்டுகளுக்கு வந்து வரக்கூடியாத நோய்கள் எல்லாமே வந்து மாட்டுக்கு வந்து எல்லாமே வந்துடும். இந்த மழை வந்துருச்சு அப்படின்னாவே மாடுகளுக்கு வந்து என்னென்ன பாதிப்புகள் ஏற்படும், என்னென்ன நோய்கள் வரும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு இந்த இந்த மழைகள் வந்துருச்சாவே வந்து மாட்டுகளுக்கு வந்து அதிகப்படியாக வந்து காய்ச்சல் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப வந்துடும். இது ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா மடி வீக்கம் இது, அதுக்கப்புறம் வந்து மடி ஜுரம், அதுக்கப்புறம் வந்து கால் சாவி, அதுக்கப்புறம் வந்து பால் உற்பத்தி குறைவு அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட நோய்கள் வந்து மாடுகளுக்கு வந்து வந்துடும். ஏன்னா அந்த மழைகள் வந்துட்டாவே வந்து நமக்கு வந்து அதிகப்படியான தொல்லை தான். ஏன்னா இப்போ வந்து மழை வந்துருச்சு அப்படின்னா இப்போ வந்து ஃபஸ்ட்டு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இப்போ வந்து இப்போ மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது, அதாவது மாட்டுக்கு வந்து காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னா இப்போ வந்து நம்ம வந்து டாக்டரை கொண்டுட்டு வந்து ஊசி போட்டுட்டோம், டேப்லெட் போட்டோம் அப்படின்னா சரி அப்படிங்கிறப்ப ஒரு ஒரு நாள் இல்லை ரெண்டு நாள் வந்து மாடு வந்து நல்லாயிருக்கும். திரும்ப வந்து அந்த மழை பெய்ய ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்னா மழையில் வந்து நனைஞ்சிருச்சு, நம்மளால் மாட்டை பிடிச்சி பட்டியில் கட்ட முடியல அப்படிங்கிறப்ப டக்குன்னு அந்த மழையில் நனைஞ்சிச்சுன்னா திரும்ப வந்து இருந்த ஃபீவரை விட ரொம்ப வந்து ஃபீவர் வந்து அந்த மாட்டுக்கு வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்துடும். இதனால வந்து அதிகப்படியான ஒரு கஷ்டத்தை வந்து நம்மள வந்து அனுபவிக்க முடியும்னு கேட்டால் கண்டிப்பாக வந்து நம்ம வந்து அதிகப்படியான ஒரு கஷ்டம் வந்து வந்து அனுபவிப்போம். அது இல்லாமல் வந்து ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா மடி ஜுரம். அதாவது நல்லா தான் இருக்கும், ஆனால் என்ன பண்ணால் மாடு வந்து மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது அப்படிங்கிறப்ப நம்ம வந்து மாற்றி இங்கிட்டு கட்டவும் முடியாது, திரும்பி வந்து தீனி எதுவும் அள்ளி போட முடியாதுங்கிறப்ப அதை ஒரே இடத்துல கட்டியிருக்க இடத்துலேயே வந்து நம்ம கட்டுறோம், அதுலேயே இடத்துல அதே இதில் வந்து யூரின் போகுது, அதே இதில் வந்து சாணம் போடுது அப்படிங்கிறப்ப வந்து அதை அள்ளிட்டாலும் என்ன தான் இருந்தாலும் அந்த ஈரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அது இல்லாமல் வந்து இந்த மழை ஈரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ வந்து பால் கறந்துட்டு போயிட்டாங்க பால்கார அப்படிங்கிறப்ப நம்ம வந்து கன்றுக்குட்டி குடிக்குது அப்படிங்கிறப்ப அந்த சேத்துலேயே வந்து அதால் வந்து அதிக நேரத்தில் நிற்க முடியாது. அதாவது நார்மலாக நிற்கிறத விட அந்த சேத்துல அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அதால் வந்து நிற்க முடியாது அப்படிங்கிறப்ப டக்குன்னு என்ன பண்ணணும், நம்ம வந்து கன்றுக்குட்டியை நம்ம கட்டிட்டோம் அப்படின்னா டக்குன்னு அந்த மாடு என்ன பண்ணுச்சுன்னா கீழே வந்து உடனே வந்து கீழே படுத்துருச்சு. கீழே படுத்துருச்சுன்னா என்ன அப்படின்னா அந்த துவாரத்து வழியாக வந்து என்ன பண்ணோம், இருக்கிறத விட நூறு மடங்கு வந்து அது வந்து அந்த ஈரத்தில் வந்து அதிகப்படியான பாக்டீரியாக்கள் அதிகப்படியான கிருமிகள் இருக்கனால உடனே வந்து அதுக்குள்ளே வந்து அந்த அந்த துவாரம் இருக்குல்ல, அதாவது அந்த காம்போட துவாரம் இருக்குல்ல, அந்த துவாரத்துக்குள்ளே போயிருச்சுன்னா உடனே வந்து என்னென்னா மாட்டுக்கு வந்து அந்த மடி வீக்கம் அப்படிங்கிறது வந்து வந்துடும். அது இல்லாமல் மடி நோய் அப்படிங்கிறது வந்துருச்சு அப்படின்னா அதனால வந்து நம்ம குணப்படுத்தணும் அப்படிங்கிறப்ப ஒரு பக்கம் மழை பெய்யும், அது எப்படி ச எப்படி நிற்கும் என்ன பண்ணும் அப்படின்னு தெரியாது. இன்னொரு பக்கம் வந்து மடி வீங்கிருச்சு அப்படிங்கிறப்ப ஈரத்துலேயே கட்டக்கூடாது. ஏன்னா திரும்ப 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 நம்ம அந்த ஈரத்தில் நம்ம கட்டுறோம் அப்படின்னா எந்த என்ன தான் வந்து அந்த மாட்டுக்கு வந்து மடி வீங்கிருக்கு அப்படிங்கிற மாதிரி டேப்லெட்டாக இருக்கட்டும் இல்லை ஊசியாக இருக்கட்டும், அது நம்ம வந்து மருந்துகளாக இருக்கட்டும், நம்ம என்ன தான் வந்து நம்ம கொடுத்தாலும் அந்த ஈரத்தில் வந்து ஒரு நாளைக்கு இல்லை ரெண்டு நாளைக்கு வந்து நம்ம கட்டாமல் இருந்தால் தான் நம்ம போடுற அந்த ஊசியாக இருக்கட்டும், போடுற டேப்லெட்டு, போடுற அந்த ஒரு மருந்துக்கு வந்து ஒரு பவர் கிடச்சி அது வந்து சரியாகும். நம்ம திரும்ப திரும்ப எல்லாமே பண்ணிவிட்டு திரும்ப திரும்ப போய் அந்த சேத்துல நம்ம கட்டுறோம் அப்படிங்கிறப்ப கண்டிப்பாக வந்து அதிகப்படியாக தான் ஆகும். ஆனால் குறையிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதனாலேயும் ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டத்தை வந்து நம்ம வந்து அனுபவிப்போம். அது இல்லாமல் வந்து இந்த பால் உற்பத்தி வந்து குறைவு. ஏன்னா நார்மலான ஒரு விஷயத்த என்ன அப்படின்னா, நார்மலாக இருக்கிறத விட அந்த மழைக்காலங்கள் அப்படின்னு வந்துட்டாவே வந்து ரொம்ப ரொம்ப பால் உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப அடிபடும். ஏன் ரொம்ப ரொம்ப பால் உற்பத்தி அடிபடும்னா, இப்போ வந்து வெயில் காலங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தண்ணீர் கரெக்டாக கிடைக்கும், தீவனங்கள் கரெக்டாக கிடைக்கும், புண்ணாக்கு வகைகள் கரெக்டாக கிடைக்கும். எல்லாமே வந்து மாட்டுக்கு வந்து இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாமே வந்து மாட்டுக்கு வந்து அதிகமாக வந்து நம்ம மக்கள் வந்து அதிகமாக வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அதனால வந்து அதுக்கோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது வந்து கண்டிப்பாக வந்து இன்க்ரீஸ் ஆகும்னு கேட்டால் நூறு சதவீதம் வந்து பால் அப்படிங்கிறது இன்க்ரீஸ் ஆகும். இதே நம்ம மழைக்காலங்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம், மழை பெய்யுது அப்படிங்கிறப்ப மாட்டை வந்து இப்போ நான் சொன்ன மாதிரி தான் மாட்டை வந்து வெளியில் கட்டவும் முடியாது. வெளியில் கட்டி தீனி போடுறோம் அப்படிங்கிறப்ப டக்குன்னு மழை வந்துருச்சு அப்படின்னா அந்த வைக்கோல் நனைஞ்சிருச்சுன்னா அது அப்படியே வேஸ்ட்டாக போயிடும். அது என்ன பண்ணுவோம்னா அதை வந்து நம்ம வந்து தூக்கி குப்பையில் போட்டுருவோம், அது வேஸ்ட்டு தான். இதே நம்ம புல்லு போடுறோம் அப்படின்னா நனைஞ்சிருச்சு, அதை அதை திரும்பி அதுக்கப்புறம் காய வச்சுலாம் திரும்பி போட முடியாது. ஏன்னா ஒரு தாட்டி வந்து அந்த புல்லு வந்து நனைஞ்சிருச்சுன்னா நஞ்சு போயிடும், அவ்வளோதான். ஏன்னா வேரோடு இருக்கிறப்ப நனைஞ்சிச்சுன்னா பரவாயில்ல. இதே வந்து நம்ம அடுத்தது வந்து அந்த மாட்டுக்கு போடுறோம் அப்படிங்கிறப்ப நனைஞ்சிருச்சுன்னா சுத்தமாக ஒன்றாவது மண் அடிச்சிருச்சுன்னா மாடு என்னன்னு கூட கேட்காது, நோந்து கூட அந்த அதை பார்க்காதுங்கிறப்ப அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு கஷ்டமான ஒரு விஷயமா மாறிடும். அதனால் தீனி எதுவுமே வந்து போட முடியாது. இதே வந்து சரிப்பா எதுவும் தான் போட முடியல, நம்ம வந்து தண்ணீர் காட்டலாம் மாட்டுக்கு அப்படிங்கிறப்ப தண்ணீர் காட்டவும் முடியாது. ஏன் தண்ணீர் காட்ட முடியாது அப்படின்னா நார்மலாக இருக்கிறத விட இப்போ மழை காலங்கள் தண்ணீர் அதிகமாக நம்ம வைக்கிறோம். இப்போ நார்மலாக இருக்கிறப்போ வந்து இப்போ வந்து ஒரு ஒரு நாளைக்கு வந்து சும்மா ஒரு எக்ஸாம்பிள் நம்ம எடுத்துக்கலாம், ஒரு ஐம்பது லிட்டர் நம்ம வைக்கிறோம் அப்படின்னா அந்த ஐம்பது லிட்டருமே அந்த மழை காலத்தில் வந்து நம்மளால் வைக்க முடியாது. சும்மா ஒரு இருபது வைக்கலாம், இல்லை முப்பது தான் வைக்கலாம். ஏன் அதுக்கு மேலே வைக்க முடியாதா அப்படின்னு கேட்டால் வைக்கக்கூடாது. ஏன் வைக்கக்கூடாது அப்படின்னா அங்கே வந்து அதிகமாக வந்து அந்த மாடு வந்து குடிச்சிருச்சு அப்படிங்கிறப்ப யூரின் போய்கிட்டே இருந்துச்சுன்னா என்ன ஆகும்னா, அதாவது யூரின் போக போக என்னன்னா அதே சேத்துல சகதியில் அதே சேத்து சகதியில் வந்து அந்த மாடு படுக்குதுங்கிறப்ப மடிஜுரம் வருமானு கேட்டால் நூறு சதவீதம் வந்து மடிஜுரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வரும். அந்த மடிஜுரம் வந்துடுச்சு அப்படின்னா மடிஜுரம், மடி வீக்கம், காம்பு புண்ணு, அதுக்கப்புறம் துவாரங்களில் வந்து ஏதாவது கிருமிகளை போயிருச்சுன்னா காம்பில் வந்து பால் வராமல் போகிறது, ஒரு காம்பு வந்து சோடையாகிறது, ரெண்டு காம்பு சோடையாகுது அப்படின்னு அதிகப்படியான பிரச்சனைகள் வந்து ஒன்றுக்கு ஒன்று ஒன்றா ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே ஒன்றுக்கு மேலே அப்படின்னு அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் தண்ணீர் அப்படிங்கிறது வந்து அதிகமாக காட்டக்கூடாதுங்கிறது உண்மையானு கேட்டால் கண்டிப்பாக உண்டு. இந்த மழைக்காலம் வந்து எதுவுமே காட்டாதீங்க. அதே மாதிரி பால் உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். ஏன் குறைஞ்சிருதுன்னா இப்போ நான் சொன்னேன்ல, எதுவுமே நம்மளால் வந்து ஒரு முறையாக வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிறப்ப மாட்டோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது படிப்படி படிப்படியாக ரொம்ப ரொம்ப குறைஞ்சிரும். இதே மழை காலத்தில் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா மேக்ஸிமம் வந்து ஒரு மாடு வந்து அஞ்சு லிட்டரு கறக்குது. இதே நம்ம இதே வந்து நார்மலான ஒரு டைமில் எவ்வளோ கறக்கும்னா பத்து லிட்டரு கறக்கும். இதே இதுக்கும் இப்போ மழை காலத்துக்கும் நார்மலான ஒரு வெயில் காலத்துக்கும் உள்ள எவ்வளோ டிஃப்ரெண்ட்னா மூணு லிட்டர் வந்து மாடு குறையுமான்னு கேட்டால் கண்டிப்பாக கம்பல்சரி இந்த மூணு லிட்டரு குறையுமான்னு கேட்டால் இதை விட கூடுதலாக தான் வந்து மாடோட பால் உற்பத்தி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப குறையும். அதனால் கண்டிப்பாக வந்து இந்த மழைக்காலங்கள் வந்துட்டாவே கண்டிப்பாக வந்து மாடை வந்து கண்ணும் கருத்துமாக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால் நான் சொல்கிற ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் என்னென்னா, ஒரு பட்டி இருக்குன்னா ரெண்டு பட்டி வந்து நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து பயன்படுத்திக்க பாருங்கள். அதாவது எப்படி சொல்கிறேன்னா, இப்போ மழைகள் வருது அப்படிங்கிறப்ப அந்த ஒரு பட்டியில் வந்து அதிகமாக வந்து மாடு வந்து யூரின் போகுது அப்படிங்கிறப்ப டக்குன்னு கீழே வந்து இறங்கி ஓடிடுற மாதிரி வச்சுக்கோங்க. அதுதான் பட்டி, அந்த ஒரு அமைப்பில் வந்து பட்டி வச்சுக்கோங்க. அதேமாதிரி ஈரமாயிருச்சு அப்படிங்கிறப்ப வர மண் மண்ணுங்கள்லாம் இருக்கும்ல, அதாவது கிராமப்புறங்களில் வந்து தெரியும் வர மண்ணெல்லாம் என்னென்னு தெரியும். அந்த மண்ணுங்களை என்ன பண்ணால் கொஞ்சம் எடுத்து சேகரித்து வச்சு ஒரு சாக்குலையோ இல்லை ஏதோ ஒரு குண்டாங்கல்லையோ நீங்கள் வந்து சேகரித்து வச்சு அதை வந்து ஈரமாக இருக்கிறப்ப நீங்கள் வந்து அதை தெளித்து விட்டு மாடை வந்து படுக்க வைங்க. சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வைக்கோல் வந்து மிஞ்சி போகிற வைக்கோல் வந்து குப்பையில் தூக்கி போகிற வைக்கோலை கூட கீழே கூட போட்டு அந்த மாட்டை வந்து அதில் படுக்க வைப்பாங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது தான். அந்த ஒரு விஷயத்தையும் நீங்கள் வந்து பண்ணலாம். அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப இந்த மண் கிடைக்குதுங்கிறப்ப நீங்கள் மண்ணையும் அதை வந்து நீங்கள் தெளித்து விட்டு மண்ணை மண்ணில் நீங்கள் படுக்க வச்சாலும் அது ரொம்ப ரொம்ப சேஃப். அதனால் கண்டிப்பாக வந்து ரெண்டு பட்டி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு பட்டி ஈரமானாலும் இன்னொரு பட்டியில் மாற்றி கட்டலாம், அந்த பட்டி ஈரமானுச்சுன்னா இன்னொரு பட்டியில் மாற்றி கட்டலாங்கிறப்ப மாற்றி மாற்றி கட்டுறப்ப வந்து மாட்டுக்கு வந்து எந்த விதமான நோய் நொடி அப்படிங்கிறது வராமல் இருக்கும். அது இல்லாமல் வந்து ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து மாடு வளர்க்குறீங்க, மாடு வளர்க்க போகிறீங்க, மாடு புதுசாக வாங்க போகிறீங்க அப்படின்னா தயவு செய்து சொல்கிறேன், இந்த மழை காலங்களில் வந்து தயவு செய்து சொல்கிறேன், மாடுகளை வாங்குறத வந்து ரொம்ப ரொம்ப தவிர்க்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இருக்கிற மாடுங்களே நம்மளால் பார்க்க முடியல அப்படிங்கிறப்ப இன்னும் அந்த மாடுகளை கொண்டுட்டு வந்தீங்கன்னா அது வந்து அதிகப்படியான ஒரு பாதிப்பை தான் உங்களுக்கு வந்து கொடுக்கும். ஏன்னா மாடுங்க வந்து வாங்குறதும் தப்பு, மாடை வந்து விற்கிறக்கோ விற்கிறதும் தப்பு. எதுக்கு வந்து மாடை வாங்குறதும் விற்கிறதும் தப்பு அப்படிங்கன்னா, இப்போ வந்து நம்ம ஒரு மாட்டை நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா அந்த மாட்டுக்கு என்ன காய்ச்சல் இருக்கும், ஏதாவது தலை காய்ச்சல் இருக்கும், இது ஒன்று. அப்படி இல்லை அப்படிங்கிறப்ப மடி ஜுரம், மடி வீக்கம் ஏதாவது இருக்கும். இன்னொன்று என்ன கால் சாவி இருக்கும், அப்படின்னா பால் உற்பத்தி குறையுது அப்படிங்கிற மாதிரி இந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம என்ன பண்ணுவோம்னா மாடை வந்து நம்ம வந்து விற்போம். ஏன்னா எந்த ஒரு ரீசனுமே சொல்ல மாட்டோம், இதுதான் அப்படிங்கிற மாதிரி நமக்கு தெரியும். ஆனாலும் வியாபாரிக்கு தெரியாமல் வாங்கிட்டு போகிற இன்னொரு ஆள் சந்தையில் வந்து வாங்குறான்னா அவருக்கு எதுவுமே தெரியாங்கிறப்ப அவர் ஏமாந்து வாங்கிட்டு போயிட்டாருன்னா அவருக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பேர் அழிவு உண்டான்னு கேட்டால் கண்டிப்பாக ஒரு அழிவு, அதெல்லாம் பேர் ஆபத்தும் அவருக்கு கண்டிப்பாக காத்திருக்கு. அதை அவர் போய் என்னென்ன விஷயங்களை பண்ண போகிறாரு அப்படிங்கிறது அவருக்கு தான் தெரியும். அவர் எவ்வளோ எவ்வளோ துன்பங்கள் அனுபவிக்க போகிறாங்கிறது அவருக்கு தான் தெரியும். அதனால் அந்த மாடை வந்து வாங்குறதுங்கிறது விற்கிறதுங்கிறது தப்பு. அது மாதிரி நீங்கள் ஒரு மாடு வாங்கிட்டீங்கன்னா அதே உங்களை நீங்கள் வந்து எப்படி ஒரு மாட்டை வந்து நீங்கள் வந்து ஏமாற்றி நீங்கள் விற்றீங்களோ அதே மாதிரி ஒருவர் வந்து உங்கள்கிட்ட வந்து அந்த ஒரு மாட்டை வந்து ஏமாற்றி விற்றுட்டார் அப்படின்னா நீங்களும் அதிகப்படியான ஒரு கஷ்டத்தை வந்து அனுபவிக்கிறது ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக நடக்கும். அதனால் மாடை வந்து இந்த மழைக்காலங்கள் வந்து வாங்குறதும் விற்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம். தப்பான விஷயம் அப்படின்னு சொல்ல வாங்காதீங்க. ஏன் சிரமப்பட்டு நம்ம வந்து நம்மளோட மாடை வந்து நம்ம வந்து பராமரிச்சுக்கிட்டோம், நம்ம கண்ணு கருத்தாக நம்ம பார்த்துக்கிட்டோம், இந்த மழைகளில் வந்து என்னென்ன விஷயங்கள் நம்ம பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டோம், நம்ம எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த மாட்டை வந்து விற்கணுங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. அதே மாதிரி இன்னொரு மாடை வந்து வாங்கிட்டு வரணுங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. இருக்கிற மாட்டை வந்து நம்ம பராமரித்தாவே நம்ம வந்து கரெக்டாக நம்மளால் இருக்க முடியும். அதனால் இந்த மழைக்காலங்கள் வந்து அதிகப்படியான சு சுற்றுப்புறங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சுகாதாரமாக வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்மளோட மாடுகளை வந்து எந்த ஒரு காரணத்தை கொண்டும் அது பண்ணுறேன் இது பண்ணுறேன் அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் அப்படி மாதிரி எதுவுமே வந்து இங்கே பண்ணாமல் இருக்கிற ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் வந்து கரெக்டாக வந்து அந்த மாட்டை வந்து மெயின்டைன் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களால் வந்து மாடுகளுக்கு வந்து எந்த விதமான மழைக்காலங்கள் வந்து நோய் நொடி இல்லாமல் கண்டிப்பாக நம்மளால் பாதுகாத்துக்க முடியுமான்னு கேட்டால் நூறு சதவீதம் கண்டிப்பாக நம்மளோட மாடுகளை வந்து நம்மளால் பாதுகாக்க முடியும். அதனால் கண்டிப்பாக சொல்கிறேன், சிந்திச்சு செயல்படுங்க.